சித்தர் பெருமக்களுக்கு என் மன வணக்கங்கள். சித்தர்கள் பற்றியும் அவர்கள் ஜீவ சமாதி அமைந்துள்ள தலங்கள் பற்றியும் காணப்போகிறோம். வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்களுக்கு கதைகளை சொல்லிக் கொண்டிருப்பது மேகலா. தமிழில் சீவ சமாதி எனப்படும் இச்சொல் வடமொழியில் ஜீவ சமாதி எனப்படுகிறது. அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராரப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் இத்தகைய எட்டு வகை சித்திகளை அடைந்தவர்களே சித்தர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். தமிழகத்தில் எண்ணிலடங்காத சித்தர்கள் வாழ்ந்து வந்துள்ளனர். பதினெட்டு புராணங்கள், பதினெட்டு படிகள், பதினெட்டு பட்டிகள் என்று ஒவ்வொன்றிலும் பதினெட்டு என்ற எண்ணிக்கை குறிப்பிடும் தமிழர்கள் சித்தர்களையும் பதினெட்டு சித்தர்கள் என வகைப்படுத்தினர். ஆனால் அவர்களின் எண்ணிக்கையை துல்லியமாக கணிக்க முடியாது. சித்தர்கள் என்பது மக்களுக்கு சேவை செய்து இறையருள் பெற்றவர்கள். அவர்களில் சிலரை பற்றி மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதஞ்சலி முனிவர் ஆதிசேஷனின் மறு அவதாரமாக பிறந்தவர் பதஞ்சலி முனிவர். அவரது ஜீவசமாதி தலம் ராமேஸ்வரம் திருப்பத்தூரில் அமைந்துள்ளது. சித்தர்கள் அஷ்டாங்க யோகத்தின் மூலம் பல வகை சித்திகளை அடைந்ததால் சிலரின் ஜீவ சமாதி தலங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தலங்களில் காணப்படுகின்றன. அழகிய உருவம் கொண்ட சுந்தரானந்தர் சித்தரின் ஜீவ சமாதி மதுரையில் உள்ளது. தன் மீது எச்சம் இட்ட கொக்கை யோக சக்தியால் சாம்பலாக்கிய கொங்கண சித்தரின் ஜீவசமாதி திருப்பதியில் உள்ளது. சட்டைமுனி சித்தரின் ஜீவசமாதி திருவரங்கத்தில் அமைந்துள்ளது. வான்மீகி சித்தரின் ஜீவசமாதி எட்டுக்குடியில் உள்ளது. இங்கு குறிப்பிட வேண்டியது, ராமாயணம் எழுதிய வால்மீகி மற்றும் வான்மீக சித்தர் இருவரும் வேறு வேறு ஆளுமைகள். மக்களின் நோய் தீர்க்கும் ஆராய்ச்சி பணியில் ஈடுபட்ட ராமதேவர் அங்குள்ள மக்களால் யாகோபு சித்தர் என்று அழைக்கப்பட்டார். அவரது ஜீவ சமாதி அழகர் மலையில் உள்ளது. இடைக்காடர் சித்தரின் ஜீவசமாதி திருவண்ணாமலையில் உள்ளது. மச்சமுனி சித்தரின் ஜீவசமாதி திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. கருவூரார் சித்தர் தம் பிறப்பிடமான கரூரிலேயே ஜீவசமாதி அடைந்தார். பாம்பாட்டி சித்தரின் ஜீவசமாதி சங்கரன் கோவிலில் உள்ளது. அகப்பே சித்தரின் ஜீவசமாதி திருவையாற்றில் உள்ளது. கும்பமுனி என்று அழைக்கப்படும் அகத்தியரின் ஜீவசமாதி திருவனந்தபுரத்தில் உள்ளது. அகத்தியரின் சீடரான தேரைய சித்தரின் ஜீவசமாதி தோரணமலையில் உள்ளது. இது மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. சதுரகிரி மலையில் வாழ்ந்த காலாங்கிநாதர் சித்தரின் ஜீவசமாதி காஞ்சிபுரத்தில் உள்ளது. அவரது ஜீவசமாதி சீனாவிலும் இருப்பதாக போகர் தனது நூலில் குறிப்பிடுகிறார்.
போகரின் குறிப்புகளின்படி அவர் வான் மார்க்கமாக சீனாவுக்கு சென்று காலாங்கிநாதரின் ஜீவசமாதியில் தரிசனம் செய்ததாக கூறுகிறார்கள். திருப்புகழ் பாட்டுகளின் மூலம் ஆன்மீக புண்ணியம் பெற்ற அருணகிரிநாதர் சித்தரின் ஜீவசமாதி திருவண்ணாமலையில் உள்ளது. வாழ்க்கையில் பொருள், பணம் எவையுமே நமக்கு நிலையற்றது என உணர்த்திய பட்டினத்தார் சித்தரின் ஜீவசமாதி திருவொற்றியூரில் உள்ளது. போகரின் சீடரான புலிப்பாணி சித்தரின் ஜீவசமாதி பழனியில் உள்ளது. அற்புதமான திருமந்திரத்தை நமக்கு வழங்கிய திருமூலரின் ஜீவசமாதி சிதம்பரத்தில் உள்ளது. பழனியில் முருகனின் நவபாஷாண சிலையை உருவாக்கியவர் போகர். அவர் ஜென்ம சாகரம் என்ற நூலில் பல சித்தர்களின் ஜீவசமாதி தலங்களை அடையாளம் காட்டியுள்ளார். அவரது சொந்த ஜீவசமாதியும் பழனியில் உள்ளது. நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில்? கடவுள் உனக்குள் இருக்கும்போது வெளியே உள்ள கல் பேசி விடுமா? உனக்குள் இருக்கும் இறைவனை உணர்வதே உண்மையான வழிபாடு என்பதே அந்த ஞானச்சித்தரின் கேள்வி. ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே ஆன்மீகத்தின் ஆழத்தை நமக்கு தெளிவாக விளக்கியவர் சிவவாக்கிய சித்தர். அவரது ஜீவசமாதி கும்பகோணத்தில் உள்ளது. கமலமுனி சித்தரின் ஜீவசமாதி திருவாரூரில் உள்ளது. குதம்பை சித்தரின் ஜீவசமாதி மயிலாடுதுறையில் உள்ளது. கோரக்க சித்தரின் ஜீவசமாதி நாகப்பட்டினம் அருகே பொய்கை நல்லூரில் உள்ளது. தன்வந்திரி சித்தரின் ஜீவசமாதி வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ளது. சித்தர்கள் காட்டிய வழியில் நெறியுடன் வாழ்ந்து இறையருள் பெற்றிடுவோம். சித்தர்களின் அருளாசி அனைவருக்கும் கிடைக்கட்டும் என்று மனமாற பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.